என்னை பார்த்தாக்கோ பார்வை இல்லைனாக்கோ என்னை வேணான்னு அப்பயே சொல்லிட்டு இருக்கணும். கல்யாணம் பண்ணிக்க அந்த எனக்கு அந்த பொண்ணுக்கு பார்வை இல்லை, எனக்கு அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு இருந்தாக்கோ நான் யாருன்னா கட்டிக்கினாலும் நான் சந்தோஷமா இருந்துருவேன். என் சந்தோஷத்தையும் ஏற்றுட்டு நான் 3 மாசமா பாடா பட்டுனேன்.
This is the problem. அதை தான் அவங்கள சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. ஒருத்தரோட ஒரு பாடி ஷேமிங் பண்ணுறது, அவங்க நல்லா இல்லை சொல்றது
நான் கது தட்டுறதும் ஒரு ஆம்பளை எல்லாத்துக்கும் தெரியும்.
தப்பு. அது ரொம்ப
பாராத்துலேயும் வந்து கது தட்டுறீங்க, பாராத்துலேயும் வந்து ஜன்னல் பார்க்குறீங்க, ஒரு ஆத்தா பண்ணுறதா? என் புள்ள போயிடா, நீ நக்கிக்கு தான் போகணும், நீ ஓடுறதுக்கு தான் போகணும். என் மனசு என் அம்மா என்னால் பொறுக்க முடியாது. நான் சொல்லத்துக்கும் எனக்கு வாய் வரலையே, எனக்கு வாய் வரலையே அம்மா.
that is a problem. That's a problem.
நான் எத்தனை நாளைக்கு என்னை இப்படி கெடுக்கலான்னு பார்த்தாங்களோ என் வாழ்க்கையில மண்ணை போகிறதுக்கு. அம்மா
நான் என்ன சொல்லி இந்த பொண்ணை சமாதானம் பண்ணுவேன்?
என் வாழ்க்கைய கெடுத்துட்டு எனக்கு 2 குழந்தைங்க கொடுத்துட்டு.
ஏன்னா ஒரு விஷயம், நம்மளோட உடல் உருவமோ நம்மளோட கலரோ ஒன்று நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடாது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு நட்பு தான் இருக்கணும். பட் அவங்க வளர்ந்த சூழல், அவங்க கூட இருக்கிறவங்க, எஸ்பெஷலி அவங்க அப்பா அம்மா வந்து அவரை ஏற்றி விடுறாங்க.
தப்பான வார்த்தை மேடம், அதெல்லாம் தப்பான மேடம்.
அவரை வந்து தப்பான விஷயங்கள் அவ சொல்றது அதுதான் சொல்றா, அந்த பையனும் அதுதான் சொல்றான்.